தமிழ்நாட்டை பானையை உடைத்து விடுவோம் என்று ஒரு முழக்கத்தை முன்வைத்தார்கள் காங்கிரஸ் இல்லாத இந்தியா என்ற முழக்கத்தை முன்வைத்தவர்கள் பாஜக உடைக்கத்தான் நான் வந்திருக்கிறேன் என்று சொன்னவர்கள் பாஜக இரண்டு பேரும் இப்போது என்னவாகி இருக்கிறார்கள் என்பதைத்தான் வரலாறு பாலமாக இருந்து நான் ஒருபோதும் அப்படி எதிரிகளை அழித்து விட வேண்டும் என்று சொன்னதில்லை நம்முடைய தலைவர் அப்படி எதிரிகளை இல்லாமலாக்கி விட வேண்டும் என்று சொன்னதில்லை மாம்பழத்தை நறுக்கி ஊழாய் போட்டு விடுவோம் என்று தலைவர் எதிரிகளையும் ஜனநாயகம் பெறுத்துவோம் என்றுதான் அதுதான் இன்றைக்கு நடந்திருக்கிறது மக்கள் எப்படிப்பட்ட அவதூறு பரப்புரையும் முறியடித்து உண்மையான மக்கள் பணியாளர்களுக்கு அங்கீகாரத்தை வழங்குவார்கள் என்பதற்கு மிகப்பெரிய சார்ந்துதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி காலநூற்றாண்டு போராட்டத்திற்கு பிறகு அடைவதற்கு இந்த அங்கீகாரம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி குறித்து நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழை பற்றி எவ்வளவு குறை மதிப்பீடுகள் இந்த சமூகத்தில் பொது சமூகத்தில் முன்வைக்கப்பட்டன என்பது நமக்கு தெரியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு சாதி கட்சியாக சித்தரிக்க பார்த்தார்கள் இன்றைக்கு இரண்டு பொது தொகுதி சட்டமன்ற உறுப்பினர்களோடு இது ஒரு பொது கட்சியாக பரிணாமம் பெற்றிருக்கிறோம் வட மாவட்டத்தை தாண்டி உங்களுக்கு எங்கே இருப்பு என்று கேட்டார்கள் நாங்கள் டெல்டாவிலும் நாகப்பட்டினத்திலும் கூட நில்வோம் என்பதை நிரூபித்திருக்கிறோம் அதுபோல இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் விடுதலை சிறுத்தைகளை சேர்த்துக் கொண்டால் மற்ற ஓட்டு வராது என்று ஒவ்வொரு தேர்தலிலும் போய் பெரிய பெரிய கட்சிகளுக்கு அறிவுரை சொல்வதற்கு லாபி செய்வதற்கு அந்த கட்சிகளுக்கு வெளியேயும் ஆற்ற இருந்தார்கள் அந்த கட்சிகளுக்கு உள்ளேயும் ஆட்டம் இருந்தார்கள் எல்லாவற்றையும் தாண்டி விழுந்தரி சிறுத்தைகளை சேர்த்து கொண்டால் தான் எல்லா சமூகமொட்டும் வரும் என்பது கேரள நான்கைந்து தேர்தலாக தொடர்ந்து நிரூமிக்கப்பட்டவர்கள் ரெண்டாயிரத்து ஒன்பது தேர்தலில் இருந்து ஆட்டாறு மக்கள் கட்சி இந்த தேர்தல் வரை தொடர்ந்து தோல்வி சந்தித்துக் கொண்டிருக்கிறது ரெண்டாயிரத்து ஒன்பது தேர்தலில் இருந்து நான் படிப்படியாக வச்சு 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 இன்றைக்கு கட்சிக்கு அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறோம் கட்சிக்கு அங்கீகாரத்தை வைத்திருந்தவர்கள் அங்கீகாரத்தை இழப்பது என்பது எவ்வளவு கொடுமையானது அங்கீகாரமே இல்லாதவர்கள் அங்கீகாரத்தை பெறுவது என்பது எவ்வளவு சிறப்பானது அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான வெற்றியை நாம் அடைஞ்சிருக்கிறோம் இப்போது நம்முடைய இலக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தலைவர் காட்டுகிற திசையில் தான் தமிழ்நாடு அரசியல் பயணிக்கப்படுகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு

எல்லா கட்சிகளுக்கும் சின்னத்தை கொடுத்தார்கள் அங்கீகாரம் இல்லாத கட்சிகள் சட்டமன்ற உறுப்பினர் இல்லாத கட்சிகள் எம்பிக்கை இல்லாத கட்சிகள் ஒரு நகர் வந்த பாட உறுப்பினர் கூட இல்லாத கட்சிகளுக்கு சின்னத்தை தூக்கி கொடுத்தார்கள் ஆனால் நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் கவுன்சிலர்கள் துணை மேயர் இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்று வைத்திருந்த நமக்கு சின்னத்தை தருவதற்கு கூட இழுத்தடித்து கடைசி நீதிமன்றத்திற்கு போய் போராடி கடைசி எல்லா சுயேட்சிகளுக்கும் ஒதுக்கப்படுகிற நாளில் இப்படிப்பட்ட அருமையான ஒரு கட்சிக்கும் சின்னம் ஒதுக்கப்பட்டது எவ்வளவு பெரிய கொடுமை அதையெல்லாம் கடந்து இன்னைக்கு லட்சம் வாக்கள் வித்தியாசத்தில் சிதம்பரத்திலும் விழுப்புரத்திலும் வென்றிருக்கிறோம் என்றால் ஒரு வரலாற்று சாதனை இந்த வெற்றியின் மூலம் தலைவரின் கனவு மெய்யாகி இருக்கிறது தலைவர் கண்ட கனவு கட்சிக்கு அங்கீகாரம் அடுத்து தலைவர் கண்டிருக்கிற கனவு அதிகாரம் தினரசல் யூடியூப் சேனலை காண்பதற்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆர்வம் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் நன்றி வணக்கம்